அப்படி தாதஸ்துதே எப்படி வந்து பெரியாழ்வார்னு அவருக்கு பேர் எப்படி கிடைச்சதுன்னா, தாயார் சூட்டின ஆண்டாள் சூட்டின மாலையை தான் கொண்டு போய் பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சாராம். அதனால என்ன திருநாமம்னா, அதனால பெரியாழ்வார்னு பேர் கிடைச்சதுன்னா. அது யாருக்கு ஆசைப்பட்டா? நம்ம ரங்கநாதருக்கு தானே. ஒரு பாசுரத்துல சுவாமி தேசிகர் ரொம்ப அற்புதமா சாதிக்கிறார். ஆராதவருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில் தோராத தனி வீரன் தொழுத கோயில் துணையான வீடனர்க்கு துணையாங்கோயில் சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில் செழுமறையின் முதலெடுத்துச் சேர்ந்த கோயில் தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கம் என திகழும் கோயில்தானே. அரங்கம் என திகழும் திருவரங்கம் என திகழும் கோயில்தானே. அப்படி ரங்கநாதரை பத்தி எங்க இருந்த பெருமாள், இக்ஷ்வாகு ஆராதிச்ச பெருமாள், அதுக்கு முன்னாடி பிரம்மதேவர் ஆராதிச்ச பெருமாள், நம்முடைய ராமன் சக்கரவர்த்தி திருமகன் ஆராதிச்ச பெருமாள் எல்லாம் சொல்றார் ஒரே பாசுரத்துல. ஸ்ரீரங்கத்துல வந்திருக்கிற பெருமாள் அப்படிப்பட்டதான பெருமாளாம். கா ஸ்ரீரங்க மகாத்மியத்துல சொல்லும் பொழுது காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கே சஹா பிரத்யக்ஷம் பரமம் பதமும். பிரத்யக்ஷமான பரமபதம் ஸ்ரீரங்கம் தானா. அந்த ரங்கநாதருக்கு ரங்கநாதரை தவிர வேற யாரையும் நான் விவாகம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன ஆண்டாள் இனிமே அவளை கட்டுப்படுத்த முடியாது, இனிமே அவளை வந்து அவ கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொல்ல முடியாதுங்கிறதுனால பெரியாழ்வார் அழைச்சின்னு வந்துட்டார். அழைச்சின்னு வந்து சிவிகையில் அழைச்சின்னு வந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம காவேரியில அகண்ட காவேரியில இறங்கி அனுஷ்டானம் பண்ணிட்டு பார்க்கிறார். ஆண்டாளை காணலை. ஆண்டாளை காணலைன்ன உடனே பெருமாள் இடத்துல ஒரு கோபம் ஏற்பட்டது பெரியாழ்வாருக்கு. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழா திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மாள் தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற வசோதை மருமகளை கண்டுகந்து மனாட்டு புறம் செய்யுங்கொளோ மருமகளை கண்டுகந்து மனாட்டு புறம் செய்யுங்கொளோ. அப்படி ஒரு மகள் தன்னை உடைய ரங்கநாதா, நீ அவளை அழைச்சுட்டியாப்பா, நானே உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேனா, நீ அவரை அழைச்சுட்டி இந்த ஊர்ல வந்து என்னுடைய பொண்ணை காணுன்னா நீ தானே எடுத்திருக்கணும், நீ தானே மறைச்சிருக்கணும் உன்னுடைய திருவருள்னால. அந்த பெண்ணை என்னிடத்துல கொடுத்துடு. ஒரு மகள் தன்னை உடையேன், ஒரே குழந்தை தான் பெண் குழந்தை, திருமகள் போல வளர்த்தேன். அவளே திருமகள் தானே, திருமகள் போல வளர்த்தேன். செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டுகந்து மனாட்டுப்புறம் செய்யுங்களோ அப்படின்னா யசோதாம்மாவுக்கு மாட்டு பண்ண வரப்போறா இல்லையோ, அதனால மனாட்டுப்புறம் நான் கிரமமா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனா ரங்கப்பிரபு ரங்கநாதாங்கிறார். உடனே பெருமாள் ஆச்சரியமா அந்த ஆண்டாளை கொடுத்துடுற. ஆதிசேட தல்பத்திலேருந்து ஆண்டாள் ஜம் ஜல் ஜல் ஜல்னு இறங்கி வரா. பெருமாள் அசரீரி வாக்கா சொல்றார், நானே வரோம், பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து விவாகம் பண்ணிக்கிறோம்னு பெருமாள் உத்தரவு கொடுத்தாராம். உடனே ஆண்டாள் அழைச்சிட்டு போனார். ஆச்சரியமா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனா ஆண்டாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கா, எப்ப உத்தரம் வரும், எப்ப உத்தரம் வரும், எப்ப பங்குனி உத்தரம் வரும்னு காத்துட்டு இருக்கா. பங்குனி உத்தரம் வரும்பொழுதே அவருக்கு ஞாபகப்படுத்தணுமே, யார் போய் ஞாபகப்படுத்துவா அப்படின்னா வைனதேயன் கருடனை தூது அனுப்புறா. கருடனை அனுப்பி, கருடாம்சம் தானே பெரியாழ்வார், ஆழ்வார்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அம்சம், பெருமாளுடைய ஆபரணங்களுடைய அம்சம் சில ஆழ்வார்கள், சில ஆழ்வார்கள் நித்தியசூரிகளுடைய அம்சம். அந்த மாதிரி கருடாம்சம் பொருந்தியவர் தான் பெரியாழ்வார். அதனால பெரியாழ்வார் வைனதேயனை மனசுல தியானம் பண்ணிட்டு, நீதானப்பா அவன் பெருமாளுக்கு வாகனமா இருக்க, அவரை நீ அழைச்சின்னு வந்துடுன்னு சொல்ல, கருடாரூடனான எம்பெருமான் நம்முடைய ரங்கநாதர் அங்கே எழுந்தருள பங்குனி உத்தரத்தன்னைக்கு அற்புதமாக விவாகம் நடந்தது. வைதிக பிரக்கிரியை எதுவும் குறையாதபடிக்கு பாணி.